இப்ப குடும்பத்துல ஏன் பிரச்சனை வருது அதைத்தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்படி பார்க்கிற நேரத்துல இரண்டு பக்கமாகவும் சில முறைப்பாடுகள் இருக்கு, சில பிரச்சனைகள் இருக்குது. பெண்கள் வந்து இந்த நாள் முறைப்பாடு செய்வாங்க, ஆண்கள்ட்ட இப்படி இப்படி எல்லாம் குறை இருக்குது. அதே மாதிரி ஆண்கள் பெண்களை பத்தி முறைப்பாடு செய்வாங்க, பெண்கள்ட்ட இப்படி எல்லாம் முறைப்பாடுகள் குறை இருக்குது அப்படின்னு ஆண்கள் பெண்களையும் பெண்கள் ஆண்களையும் மாறி மாறி சில கம்ப்ளைண்ட்ஸுகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அப்ப அந்த கம்ப்ளைண்ட்ஸுகள் என்ன, அதுக்கு தீர்வுகள் என்ன என்பதை நம்ம பார்த்து படிச்சுட்டோம்னா அந்த பிரச்சனையும் இனிமேல் வராது. அதுல சகோதரர்களே, அதாவது ஆண்கள் பெண்கள் பக்கமாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது பெண்கள் வந்து சொல்றாங்க ஆண்கள் ஆண்களை பத்தி சொல்ற குறைகள் ஆக முக்கியமான குறை என்ன தெரியுமா? ஆக முக்கியமான குறை என்ன தெரியுமா? பெண்கள் சொல்லுவாங்க என்ன தெரியுமா, எங்கட ஹஸ்பண்ட் உலகத்தில் உள்ள எல்லாருடனும் சாஃப்டாகத்தான் பேசுவாங்க, மென்மையாகத்தான் பேசுவாங்க. அவர் உலகத்துல கொஞ்சம் கரமாக உரமாக பேசுற ஒரே ஒரு ஆள் என்னோட மட்டும்தான் அப்படி சொல்லுவாங்க, கவலைப்படுவாங்க. யாரு போன் பண்ணினாலும் யாரு வந்தாலும் தாத்தாவோட தங்கச்சோட அல்லது யாரோட பேசினாலும் அழகான முறையில மென்மையாக சொஃப்டாக பேசுவாங்க. ஆனா என்னோட மாத்திரம்தான் கொஞ்சம் உரமாக பேசுவாங்க. இது மனைவிமார்களுக்கு கவலை. இது அவங்க யோசிக்கிறாங்க, என்னடா என்னோட இப்படி நடந்து கொள்றாரு, என்னோட இப்படி பேசுறாரு. எனவே ஆண்கள் விளங்கணும் என்ன தெரியுமா, மனைவி என்பது உங்களோட அடிமை அல்ல, உங்களுடைய அடிமை கிடையாது. அவன் ஒரு மனைவி, உங்களோட சப்போர்ட்டுக்காக அவன் இருக்கிறான். எனவே அவன் நாங்கள் மனிதனாக மதித்து அழகிய முறையில் பேசுறதுக்கு ஆண்கள் பழகிக்கொள்ளணும். அடுத்ததாக பெண்கள் ஆண்களை பற்றி சொல்லக்கூடிய அடுத்த கம்ப்ளைண்ட்ஸ் என்ன தெரியுமா, எங்களோட அதிகமான நேரம் டைமை செலவழிக்கிறாங்க. கடைக்கு காலையில போறாங்க, மாலையில் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தாலும் கையில பெரிய போன் நிற்கும், அதில் வந்தத்தோட வாஷ் பண்ணியாச்சு, ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பை செக் பண்றது, இமெயிலை செக் பண்றது, இரவாகும் சாப்பாடு சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, வெள்ளை கிழமை கடைக்கு போகிறோம். இதான் எங்களோட வாழ்க்கை. இதை நிறைய பெண்கள் கம்ப்ளைண்ட் போடுறாங்க. எங்களோட கொஞ்சம் உட்கார்ந்து கதைக்கிறாங்க இல்ல, குழந்தைகள் விஷயத்தை பத்தி பேசுறாங்க இல்ல, குழந்தைகளோட படிப்பை பத்தி பாக்குறாங்க இல்ல, எனக்கு சுகமா இருக்கிறேன்னு கூட விசாரிக்கிறாங்க இல்ல. அதை விடுங்களே, வீட்டுக்கு வந்தா தான் பேசுறாரு இல்ல. கடையில் இருக்கிற நேரத்துல கொஞ்சம் போன் போட்டு பேசுவோம்னு கோல் அடிச்சா மனைவிட பேர் வந்ததோட டக்குன்னு யார் இருந்தாலும் சைலன்ஸ்ல தான் போடுறது, சைலண்ட்ல போட்டுருவாங்க. மனைவி மட்டும், மனைவிட போன்ல இருந்து கோல் வந்தா சைலண்ட், வேற யாராவது எடுத்தா ஆன்சர் பண்றது. இது எவ்வளவு பெரிய துரோகம் எடுத்த பாருங்க. அவ இது பெண்கள் இன்றைக்கு முறைப்பாடு செய்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தில், நான் பேர் சொல்லாம சொல்றேன், ஒரு மாவட்டத்தில் இருக்கிற காதியார் சொல்றாரு, ஒரு பொம்பளை தலாக் கேட்டு வந்திருக்கிறார், எனக்கு ஹஸ்பண்டை சொல்லுங்க தலாக் சொல்ல சொல்லி. என்ன காரணம் தெரியுமா? என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்றா இல்ல, போன் கோல் அடிச்சாலும் போன் ஆன்சர் பண்றாரு. அவரை கூப்பிட்டு கேட்டா சொல்றாரு, எனக்கு மனைவியோட எந்த கோபம் இல்லப்பா, எனக்கு ஆன்சர் பண்ண டைம் இல்லைன்றார். பாருங்க, இஸ்லாம் அப்படி சொல்லல, சம்பாதிக்கணும், ஆனா பெண்களுடைய விஷயத்திலும் கூடுதலாக கவனம் செலுத்தணும். அட்லீஸ்ட் வந்து கோல் வந்த ஒரு ஆன்சரை பண்ணுங்க, என்னன்னு கேளுங்க. சில நேரம் எமர்ஜென்சிக்கு அடிப்பாங்க, ஹஸ்பண்ட் ஆன்சர் இல்ல, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க உதவி செய்வார். இந்த நிலைமையில எங்க சமுதாயத்தில் இருக்குது. அடுத்ததாக சகோதரர்களே, பெண்கள் சொல்ற இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? ஆண்கள் எங்களை வெளியே கூட்டு போறாங்க இல்ல, ஒரு மாலை நேரத்தில் ஒரு பீச்சுக்கு கூட்டு போச்சுன்னா அதுக்கும் போறாங்க இல்ல, ஒரு பூந்தோட்டத்துக்கு கூட்டு போச்சுன்னா அதுக்கும் கூட்டு போறாங்க இல்ல, ஒரு ரிலாக்ஸுக்கு ஒரு ஒரு அமைதியான இடத்துக்கு கூட்டு போனா அதுக்கும் கூட்டு போறாங்க இல்ல. ஆனா அவர் மட்டும் சரியாக பெருநாள் முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒரு ட்ரிப் ஏற்றுவாரு, அவருக்கு ரிலாக்ஸ் தேவையான பைக் எடுத்து எங்கேயாலும் போயிட்டு வருவாரு. இப்படிதான் இருக்குது. இவங்க அட்லீஸ்ட் பள்ளிக்கு போறாலும் நண்பர்களை கண்டா கொஞ்சம் பள்ளிக்கு முத்தவழியில கதைச்சிட்டு வருவாங்க, எங்களுக்கு அது ஒண்ணுமே இல்லை, நாங்க வீட்டுல தான் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அப்ப இந்த விடயத்திலையும் ஆண்கள் கவனம் செலுத்தணும். அடுத்ததாக சகோதரர்களே, உறவுகளுக்கு சேர்ந்து நடக்கிறது தடையாக இருக்கிறது. மனைவியோட உமாக்கு சோமில் அவசரமா போக மாட்டேன், ஹஸ்பண்ட் சொல்றது இப்ப எனக்கு வேலை நாளைக்கு போகமான்றது. ஆனா அதே நேரத்துல ஹஸ்பண்ட் உமாக்கு சோமில்லைன்னா டக்குன்னு போறது. மனைவி ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் அவ அப்படி வச்சுட்டு ஹஸ்பண்ட் போறது டக்குன்னு உமா பாக்குறது. அப்ப நாங்க யோசிக்கணும் என்ன தெரியுமா, எங்கட உமாக்கு சோமில்லாம போனா என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுதோ, இதே மாதிரி தான் எங்கட வைஃப்ட உமாக்கு சோமில்லா போனா அவட மனசும் கஷ்டப்படும். இதை நம்ம ரெண்டையும் யோசிக்கணும். எனவே சகோதரர்களே, அடுத்ததாக அதாவது தனது குழந்தை வளர்ப்புக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கிறாங்க, பிள்ளையோட விஷயத்துல கவனம் செலுத்துறாங்களே இல்லை இன்னைக்கு மனைவிமார்கள் பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அப்ப ஆண்கள் இதை கொஞ்சம் கரிசனை செலுத்துங்க. எங்களை பத்தி இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் போகுதே, ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்றது இல்ல, பொதுவாக கமனான ஒரு கம்ப்ளைண்ட் தான். அடுத்ததாக இந்த விஷயத்தை நாங்க கூடுதல் கவனம் செலுத்தி எங்களோட வாழ்க்கையில் இருந்தா அதை இல்லாமலாக்க முயற்சிக்கணும்.